millets ரொம்ப சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்லட்டுமா? அதாவது குழந்தைகள் ஒவ்வொரு ஸ்டேஜை நம்ம பார்ப்போம். முக்கியமாக குழந்தைங்க பிறந்து முதல் 3 மாதம் 90 நாட்கள் வரைக்கும் குழந்தைகளுக்கு பார்வை தெரியாது. அதுக்கப்புறமா தான் விழித்திரையில் அந்த படலம் வெளியில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வை தெரியும். இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்பில் குழந்தைங்களோட அடுத்த பருவம் வந்து பார்த்திங்கன்னா கவுந்துக்கிறது, ஒரு கழிச்சு படுக்கிறதுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுன்னா முட்டி போட்டு தவழும், சரிங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிள்ளைகளுக்கு பல்லு முளைக்கும். இந்த பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே இந்த கவுந்து அடிக்கிற அந்த 6வது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுடன் இணை உணவு கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மில்லட் உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேப்பை, கேழ்வரகு மட்டும்தான். ஃபிங்கர் மில்லட் மட்டும்தான் கொடுக்கணும், வேற எதையும் கொடுக்கக்கூடாது. இந்த ஃபிங்கர் மில்லட்டுமே நிறைய பேர் தவறு செய்கிறாங்க. தயவு செய்து முளை கட்டிய மில்லட்டோ முளை கட்டிய எதையுமே குழந்தைகளுக்கு தரக்கூடாது. அது ஏன் என்பதை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மில்லட் பிஸ்னஸ் வகுப்பில் சேர்ந்துக்குங்க, தெரிந்து கொள்ளலாம்.